வணக்கம் friends, welcome to colourful home remedy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ஒரு home remedy தான் ஃப்ரெண்ட்ஸ். நித்திய கல்யாணி பூ இருக்கு இல்லையா, அதோடு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பறிச்சுக்கலாம். பறிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பூ, வெள்ளையாக இருந்தாலும் சரி இல்லை ரோஸ் கலர் இருந்தாலும் சரி, ரெண்டுமே இருந்தாலும் சரி, நான் இந்த ரெண்டு கலருமே கிடைச்சதால இந்த ரெண்டுமே நான் பறி பறிச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு பூ நாங்கள் எடுத்துக்கிறேன். மொத்தமாக நீங்கள் அஞ்சு பூ கூட எடுத்துக்கலாம், நிறைய எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. இது எல்லாமே நீங்கள் சேகரிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பயன்படுத்த போகிறது எதுக்குன்னா சுகருக்காகவும் அதே டைமில் வந்து கேன்சர்னால அவஸ்தைப்படுறவங்களுக்காகவும் தான் இது நம்ம பயன்படுத்த போகிறோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தால் போதும். நல்லா கொதிக்க விடுங்க. இந்த நித்திய கல்யாணி பூக்களை வந்து நல்லா கொதிக்க விடும்போது, நல்லா கொதிக்கும் போது அதில் நீங்கள் போட்டுருங்க. போடும்போது என்னன்னா அந்த ரோஸ் கலர் பூ கூட வெள்ளையாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். அந்தளவு ஃபுல்லாக பியூராக ஒயிட்டாக மாறிடும். எல்லா பூவுமே நல்லா கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது வந்து என்ன பண்ணுறீங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்சிடணும். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணியாக மாறணும். அந்த அளவு நீங்கள் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு அரை டம்ளர் தண்ணியை இப்போ மாறிடுச்சு. நல்லா ஆற விட்டுட்டு ஒரு வந்து டம்ளரில் வந்து வடிகட்டிக்கோங்க. இந்த வந்து கஷாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் நிறைய பேர் வந்து எப்படின்னா கருஞ்சீரக தூளையும் சேர்ப்பாங்க. கருஞ்சீரகம் வந்து போட்டும் காய்ச்சுவாங்க. என்னென்னா கருஞ்சீரகம் நான் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து சீக்கிரமாகவே வந்து பீரியட்ஸ் வந்து நிற்கிற நிலமையில இருக்கும். ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே அவங்களுக்கு வந்து நிற்கிற நிலமையில இருக்கும். அவங்க வந்து கருஞ்சீரகத்தை பயன்படுத்தும் போன பீரியட்ஸ் மறுபடியும் வந்து வர்ற மாதிரி வந்து அபாயம் வந்து ஏற்படும். ஏன்னா கருஞ்சீரகத்துக்கு அந்தளவு பவர் இருக்குது. டீயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய கல்யாணி டீயில் ஆல்கலாய்டு வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ரெண்டு ஆல்கலாய்டு இருக்குது. வென் கிறிஸ்டின்ற ஒரு ஆல்கலாயும் வென் பிளாஸ்டின் அப்படின்ற ஆல்கலாயும் ரெண்டுமே இருக்குது. இந்த ஆல்கலாய்டுகள் வந்து புற்றுநோய்க்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த புற்றுநோய்க்கு மருந்தாக வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அதனால் புற்றுநோய் இருக்கிறவங்களும் சரி, இதுக்கப்புறம் வராமல் வந்து பாதுகாக்கணும்னு சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த டீயை தினமும் பருகி வந்தால் இந்த ப்ராப்ளமே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சுகர் இருக்கவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றுல இந்த டீயை நீங்கள் பருகும்போது என்ன ஆகுதுன்னா சர்க்கரை அளவு வந்து குறையும். அதே டைமில் உடல் உறுப்புகளை சேதம் ஏதாவது ஏற்பட்டிருக்கு, உள்ளுறுப்புகளை நம்ம உடல் உறுப்புகள்லாம் சேதம் வந்து ஏற்படும் இல்லையா சர்க்கரையால், அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து குறைஞ்சிடும், சுத்தமாக இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து மூல நோய் வந்து இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை வந்து குடிச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த நோய் வந்து படிப்படியாக குறைஞ்சி அந்த புண்ணெல்லாம் ஆறி போயிடும்.
போகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த பூ எனக்கு கிடைக்கலன்றவங்க கண்டிப்பாக வந்து நாட்டு மருந்துகளில் இந்த பூக்கள் பற்றி நிறைய வந்து அது வந்து பாடமாகவும் விற்கிறாங்க, பாடம் செஞ்சு விற்கிறாங்க. அதே டைமில் உங்களுக்கு பவுட்ராகவும் விற்கிறாங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.